பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த குடியரசு தின கடந்த 1950 இந்த குடியரசு தின நாள் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இன்று 76வது குடியரசு தினத்தை நாடெங்கிலும் மக்கள் கொண்டாடி கொண்டிருக்கிற வேளையில் நாம் இன்றைக்கு தூத்துக்குடியில மாவட்ட தலைநகரில் புரட்சியாளர் அம்பேத்கருடைய திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து அரசியலமைப்பு சட்டத்தினுடைய முகப்புரையை உறுதிமொழியாக ஏற்று நமது கிராமத்தில் இருக்கக்கூடிய தீண்டாமை சுவரை அகற்ற வேண்டும் என்கிற கோரிக்கையினை முன்வைத்து கோரிக்கை முழக்கங்களை எழுப்பி இந்த நிகழ்வை நாம் நிறைவு செய்ய இருக்கிறோம். ஏற்கனவே திட்டமிட்டபடி பேரணி நடத்துவதற்கு அனுமதி கிடைக்காத நிலையில் இந்த முயற்சியை முன்னெடுத்திருக்கிறோம். முதலில் உறுதிமொழி வாசிக்கப்பட்ட பின்பு நாம் அடுத்து நம்முடைய கோரிக்கைகளை முழங்கி விளாத்திக்குளம் தாலுகா சங்கரலிங்காபுரம் கிராமத்தில் தீண்டாமை சுவர் நிலை கொண்டிருக்கிறது. அந்த சுவருக்கு நத்தம் நிலவரி திட்டத்தில் வருவாய்த்துறை பட்டா வழங்கியிருக்கிறது. அந்த பட்டாவை ரத்து செய்ய வேண்டும், தீண்டாமை சுவரை அகற்ற வேண்டும் என சங்கரலிங்காபுரம் கிராமத்தில் ஆதிபகவன் புத்தர் திடலில் ஆதி திராவிட மக்கள் 170 நாட்களுக்கு மேலாக தொடர்ந்து போராடி வருகிறார்கள். அவர்களுடைய போராட்டத்திற்கு மதிப்பளித்து, உணர்வுகளுக்கு மதிப்பளித்து இங்க இருக்கிற மாவட்ட நிர்வாகம் உடனடியாக அந்த சுவரை அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பல முறை மாவட்ட ஆட்சித்தலைவரிடமும் பல முறை எங்கள் கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், கட்சியினுடைய மாநில பொறுப்பாளர்கள் எல்லாம் வலியுறுத்திய நிலையிலும் கூட இன்று வரை அந்த சுவர் அகற்றப்படாமல் அங்கேயே நிலை கொண்டிருக்கிறது. பொதுவாக ஒரு மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில அருகாமையில் இருக்கக்கூடிய இன்னொரு மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிக்கும் இடையில் செல்வதற்கு இங்கே தடுக்கப்பட்டு ஒரு சுவர் எழுப்பப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் ஆதிதிராவிட மக்களுடைய கிறிஸ்துவ வழிபாட்டு தலம் அந்த ஆலயத்தை மறைத்து தீண்டாமை சுவர் எழுப்பப்பட்டிருக்கிறது. பொது இடத்தை ஆக்கிரமித்து தீண்டாமை சுவர் எழுப்பப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட தீண்டாமை சுவருக்கு தூத்துக்குடி மாவட்ட வருவாய்த்துறை எந்த அடிப்படையில் நத்தம் நிலவரி திட்டத்தின் கீழ் இலவச பட்டா வழங்கியது என்கிற ஒரு கேள்வி எங்களுக்கு வருகிறது. அந்த அடிப்படையில் தான் அந்த பட்டாவை ரத்து செய்ய வேண்டும், தீண்டாமை சுவரை அகற்ற வேண்டும் என நாங்கள் போராடி வருகிறோம். நாங்கள் ஏற்கனவே குடியரசு தினத்தன்று தலித் மக்கள் வீடுகளில், ஆதிதிராவிட மக்கள் வீடுகளில் கருப்பு கொடி ஏற்றுகிற போராட்டத்தை அறிவித்திருந்தோம். ஏற்கனவே மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் எங்கள் கிராமத்தை புறக்கணித்து வந்த நிலையில் கடந்த 22ஆம் தேதி அவர் சென்று சங்கரலிங்காபுரம் கிராமத்திற்கு நேரடியாக சென்று தீண்டாமை சுவரை பார்த்த நிலையில், ஆய்வு செய்த நிலையில், இன்றைக்கு தேசிய கொடியை அணிவகுக்கும் தீவிரவாதிகளுக்கு நெருக்கடி கொடுப்பது போல, பயங்கரவாதிகளுக்கு நெருக்கடி கொடுப்பது போல இந்தியாவில் வாழுகிற அடித்தட்டு மக்கள், இந்த மண்ணின் பூர்வ குடிகள் தங்களுடைய உரிமை பிரச்சனைக்காக காலம் காலமாக ஒரு அவமான சின்னமாய், சுதந்திர இந்தியாவின் அவமான சின்னமாய் தீண்டாமை சுவர் நிலை கொண்டு நிற்கிறது. அதை அகற்ற வேண்டும் என போராடுவதற்கு, குரல் கொடுப்பதற்கு கூட இங்கே வாய்ப்பு மறுக்கப்படுகிறது என்று சொன்னால் நாம் சுதந்திர தேசத்தில் வாழுகிறோமா அல்லது அடிமை தேசத்தில் வாழுகிறோமா என்கிற சந்தேகம் வருகிறது. வெளிப்படையாக சொல்கிறோம், தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை கையாண்டிருக்கிற அணுகுமுறை என்பது முற்றிலும் தவறானது. போராடுகிற மக்களை அழைத்து பேசுவதற்கு நீங்கள் தயாராக இல்லை. போராடுகிற அந்த போராட்ட குழுவை ஒருங்கிணைக்கக்கூடியவர்களை அழைத்து பேசுவதற்கு தயாராக இல்லை. அந்த அளவிற்கு எப்படி ஆதிக்க சாதிக்காரன் அங்கு இருக்கக்கூடிய பட்டியலின மக்களை ஒதுக்குகிறானோ, புறக்கணிக்கிறானோ, அதுபோல காவல்துறை எங்களை ஒதுக்குவதும் புறக்கணிப்பதும் ஏற்புடையதல்ல. எனவேதான் இந்த நாளில் நாட்டு மக்களுக்கு இந்த கொடுமையை அம்பலப்படுத்த வேண்டும் என்பதற்காக, இந்த தீண்டாமை சுவர் கொடுமையை அம்பலப்படுத்த வேண்டும் என்பதற்காக 170 நாட்களாக கிராமத்தில் போராடி கொண்டிருக்கிற தலித் மக்கள், ஆதிதிராவிட மக்கள் இன்றைக்கு தலைநகர், மாவட்ட தலைநகர் தூத்துக்குடியில் அம்பேத்கர் சிலை முன்பு இந்த கோரிக்கையை வெகு மக்களத்தில் கொண்டு போறோம். இதை போராட்டமா எடுத்துக்கிட்டாலும் சரி, நீங்க எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, காவல்துறை கைது செய்யும், பொய் வழக்கு போடும் என்பதை பற்றியெல்லாம் எனக்கு அச்சமில்லை, கவலை இல்லை. ஏனென்று சொன்னால் நாங்கள் எந்த குற்ற செயலும் செய்யவில்லை, தவறான செயலும் செய்யவில்லை, கஞ்சா விற்கவில்லை, சாராயம் விற்கவில்லை. கஞ்சா விற்பவனோடும் சாராயம் விற்பவனோடும் இங்கே கூட்டு சேர்ந்து கொண்டு நீங்கள் அவர்களோடு உறவாடுகிறீர்கள். போராடுகிற எங்களை பார்த்தால் உங்களுக்கு எரிச்சலாக இருக்கிறது. மனவேதனையோடு சொல்லுகிறோம், இது தவறான செயல். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் இங்கிருக்கிற போராட்ட குழுவின் சார்பிலும் வெளிப்படையாக சொல்லுகிறோம். நீங்கள் சங்கரலிங்காபுரத்தில் தீண்டாமை சுவரை அகற்றக் கோரி நாங்கள் போராடுவதனால் இவர்கள் இது போன்ற போராட்டங்களை முன்னெடுத்து ஆட்சியாளர்களுக்கு நெருக்கடி கொடுக்கிறார்கள், இல்லது தீண்டாமை சுவர் என்கிற ஒரு செய்தியை வெளி உலகத்திற்கு கொண்டு வருகிறார்கள் என்று சொல்லி நீங்கள் நெருக்கடி கொடுப்பீர்கள் என்று சொன்னால் அது தவறான செயலாகும். வெளிப்படையா சொல்றோம். நீங்களாம் படித்த மெத்த படித்த அதிகாரிகள், போராடுகிற மக்களை போராட அனுமதிக்க வேண்டும். எத்தனையோ முறை அனுமதி கடிதம் கொடுத்திருக்கிறோம், மறுத்திருக்கிறீங்க. அந்த அடிப்படையில் இன்றைக்கு நாங்கள் இந்த குடியரசு தின நாளில், இந்த மக்களுக்கான, இந்த இந்திய மக்களுக்கான இந்த நாளில் இந்த ஒருங்கிணைப்பை செய்திருக்கிறோம். எங்களுடைய பிரச்சனையை வெளி உலகத்திற்கு கொண்டு வருவதற்காக ஒருங்கிணைப்பை செய்திருக்கிறோம். எனவே காவல்துறை கைது செய்ய முற்பட்டாலும் நாங்கள் கைதாக தயாராக இருக்கிறோம். முழக்கத்தை எழுப்பிவிட்டு நாங்கள் செல்ல வேண்டும் என்று சொன்னாலும் நாங்கள் செல்ல தயாராக இருக்கிறோம். வீர வணக்கம், வீர வணக்கம். ரெட்டைமலை சீனிவாசனுக்கு, இந்தியாவின் தந்தை மகாத்மா காந்திக்கு. அகற்றிடு, அகற்றிடு. சுதந்திர இந்தியாவின், சுதந்திர இந்தியாவின் அவமான சின்னமான, அவமான சின்னமான சங்கரலிங்கபுரம் தீண்டாமை சுவரை, சங்கரலிங்கபுரம் தீண்டாமை சுவரை உடனே அகற்று, உடனே அகற்று. தமிழ்நாடு அரசு, மாவட்ட நிர்வாகமே, தமிழ்நாடு அரசு, மாவட்ட நிர்வாகமே, அகற்றிடு, அகற்றிடு. சுதந்திர இந்தியாவின், சுதந்திர இந்தியாவின் அவமான சின்னமான, அவமான சின்னமான சங்கரலிங்கபுரம், சங்கரலிங்கபுரம் தீண்டாமை சுவரை, தீண்டாமை சுவரை உடனே அகற்று, உடனே அகற்று. ஆதி திராவிடர் மக்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, நசுக்காதே, நசுக்காதே.
தீண்டாமை சுவருக்கு எதிராக, எதிராக போராடும், போராடும். ஆதி திராவிட மக்களை, ஆதி திராவிட மக்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. நசுக்காதே, நசுக்காதே. தீண்டாமை சுவர், தீண்டாமை சுவர். அவமானம், அவமானம். வெட்க கேடு, வெட்க கேடு. சுதந்திர இந்தியாவில் தீண்டாமை சுவருக்கு, தீண்டாமை சுவருக்கு. வருவாய் துறை, வருவாய் துறை. பட்டா வழங்கியது, பட்டா வழங்கியது. வெட்க கேடு, வெட்க கேடு. வெட்க கேடு, வெட்க கேடு. உடனே அகற்று, உடனே அகற்று. தீண்டாமை சுவரை உடனே அகற்று. தீண்டாமை சுவரை உடனே அகற்று. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. சமூக நீதி அரசே வஞ்சிக்காதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. போராட்டம் இது போராட்டம்.